Hello guys, good morning. நான் உங்கள் Mohammed. Welcome to AMM Trading FFA. நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உலகம் நன்றி. ஸோ அஸ் யூஸ்வல் இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா, நம்ம நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலில் ஒரு வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிஃப்டி எந்த மாதிரி போகலாம் அப்படிங்கிறத ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக்கு. ஸோ நாஸ்டாக்கு நம்ம ஒரு நேற்று ரெண்டு லைன் போட்டிருந்தோம், எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் ஆல்ரெடி ஒரு மேஜர் ட்ரெண்ட் லைனை பிரீச் பண்ணி மேலே போயிட்டுருக்கேன். அவனோட ஃபைனல் டார்கெட் வந்து 22,680, அது வரைக்கும் ட்ராவல் இருக்குது நம்ம நாஸ்டாக்கு. நாஸ்டாக்கு முன்னேறிச்சு அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளோட ஐடி ஸ்டாக்ஸும் வந்து முன்னோக்கி நகரும். சரியா? இது வந்து நாஸ்டாக் ஃபியூச்சர் கைஸ். இவங்க வந்து ஒரு 23 ஹவர்ஸ் வந்து ட்ராவலில் இருப்பாங்க. ட்ரேடிங் வந்து இவங்களுக்கு வந்து 23 ஹவர்ஸ். சரியா? எனிஹவ், ஸோ 30 மினிட்ஸ் வச்சு பார்க்கும்போது நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் இல்லையா, 22,100 தான் வந்து அங்கே ரீடெஸ்ட் எடுக்கணும், அங்கே எடுத்து தான் போவாங்க. இன்கேஸ் இதை உடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடைக்க மாட்டாங்க மேக்ஸிமம். சப்போஸ் உடச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த லெவலான 21,970யும் அடுத்து இந்த ட்ரெண்ட் லைனோட ரீடெஸ்ட்டு, அவ்வளோதான். ஆக்சுவலாக இங்கே வந்து ரீடெஸ்ட் எடுத்துருக்கணும், அது பெரிய ஃபாலாக இருக்கும் ஆக்சுவலாக அதை எடுத்துருந்தாங்கன்னா. ஏன்னா அங்கேருந்து உடச்சிருக்காங்க இல்லையா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அவன் ட்ராவல் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஸோ மேலே ஒரு சேனல் வேறு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓலி தெரியுதா? இந்த ஒரு சேனல் வேறு ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ், அதிகப்படி அந்த 100 உடைச்சாங்க அப்படின்னா இந்த சேனலில் வந்து சப்போர்ட் எடுப்பாங்க. அதாவது 22,000 வந்து சப்போர்ட் எடுப்பாங்க. பட் அதுக்கு வாய்ப்புகள் கம்மி. இப்போயே வந்து 22,100லேருந்து தான் சப்போர்ட் எடுத்து நம்ம நேற்று பேசின மாதிரி புல்டப் கொடுத்து மேலே தான் மேல் நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவன் அடுத்த டார்கெட் வந்து 22,300 அவன் கிராஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி 250, இந்த 250 உடைக்கணும். அது இன்றைக்கே உடைச்சிருவாங்க. ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவ். ஸோ இன்றைக்கி பாசிட்டிவ் மூமெண்ட்டில் கொடுப்பாங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இது நாஸ்டாக், ஓகேவா? ஸோ டவ், ஓகே. டவ்வை பொறுத்தளவுக்கு அவர் ரொம்ப நாளாக வந்து கிட்டத்தட்ட மாத கணக்கில் ஒரு வாரத்துக்கு மேலே இப்படி தான் நிற்கிறாப்புல. 44,200லேருந்து 45,000 வரைக்கும் இந்த 600 பாயிண்ட். இந்த 600 பாயிண்டில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணிட்டு குறைச்சிட்டே வராங்க.